Hello friends, welcome to Ramya Times YouTube channel. பொதுவாக Akshaya Tritiya அன்று தங்கம் வாங்க வேண்டும் என்று தெரியுங்க. தங்கம் மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் என்ன வாங்குகிறோமோ அது இரு மடங்காக பெருகும் என்பது தான் ஐதீகம். Akshaya Tritiya என்பது சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேஷ ராசியிலும் சந்திரனின் உச்ச ராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கும் ஒரு நாளாகுங்க. இந்த Akshaya Tritiya அன்று பல்லியை பார்த்தால் ஏழு ஜென்ம பாவங்கள் அனைத்துமே விலகி பிடித்த தரித்திரம் அனைத்தும் விலகிவிடும். இந்த Akshaya Tritiya நாளில் வீட்டில் உள்ள பல்லிகள் அனைத்தும் யார் கண்ணிலும் தென்படாமல் இருக்க வேண்டும் என்பது வாஸ்து பகவான் கட்டளையிட்ட நாளாகவும் சொல்கிறாங்க. ஒரு சிலர் பல்லியை வழிபடவும் செய்கிறாங்க. இந்த Akshaya Tritiya நாளில் பல்லியை கண்டுவிட்டால் எல்லா பீடைகளும் நீங்கி திரிஜென்மம் பாவமும் நீக்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லக்ஷ்மி கடாட்சத்துடன் வாழ்வார் என்று நம்பப்படுதுங்க. இத்தகைய சிறப்புமிக்க வாய்ந்த Akshaya Tritiyaயானது சித்திரை மாத வளர்பிறையில் கொண்டாடப்படுது. மற்ற நாட்களில் நம் வீட்டில் பல்லிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் Akshaya Tritiya நாளில் மட்டும் பல்லிகள் நம் கண்ணிலேயே தென்படாதான். வாஸ்து பகவானின் கட்டளைக்கிணங்க Akshaya Tritiya அன்று மட்டும் எல்லா பல்லிகளும் கண்களுக்கு தெரியாத ஓர் இடத்தில் போய் ஒளிஞ்சுக்குமா. எனவே எவ்விதமான துன்பங்களும் நீங்கி சகல செல்வமும் பெற வேண்டுமானால் எப்படியாவது Akshaya Tritiya நாளில் பல்லியை பார்த்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.